வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
குட், நல்லா இருக்கேம்மா.
லாஸ்ட் டைம் நம்ம ஃபோன் கால்ல பேசும்போதுமே வந்து ரூ. 10,000 ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. 80,000 ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போவே 66,000 தாண்டி போயிட்டு இருக்கு. ஸோ கோல்ட் ரேட் இதுக்கு மேல குறையுமா குறையாதா? இல்ல மிடில் கிளாஸ் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா சார்?
ஒரு பக்கம் வந்து கோல்டு ரேட் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. குறையுமா அப்படின்னா அது நிச்சயமாக நீங்கள் நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு கிராம் ரூ. 6,000 திரும்ப வருமா, ரூ. 7,000 வருமா அப்படின்றதெல்லாம் ஒரு எட்டாக்கனி ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக வேணால் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு 5% குறைஞ்சா பெரிய விஷயம். அதுக்கப்புறம் திருப்பி குறையிற மாதிரி இருக்கும், திருப்பி ஏற ஆரம்பிச்சிடும். இதுதான் உண்மை. ஒரு ரூ. 100 குறையிற மாதிரி இருந்தால் ரூ. 500 ஏற ஆரம்பிச்சிடும்.
Okay sir. இப்போ வந்து அமௌண்ட் வச்சுட்டு இப்போ நகையில இன்வெஸ்ட்மென்ட் பண்ணலாமா? இன்னும் ஒரு 3 மந்த்ஸ், 6 மந்த்ஸ் வெயிட் பண்ணலாமா? அப்படின்றவங்களுக்கு எது செட்டா இருக்கும் சார்?
இல்லை, தாராளமாக நம்ம வந்து இப்போவே இன்வெஸ்ட் பண்ணலாமா, இல்லை இன்னும் கொஞ்ச நாள் கழித்து இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு சிறு தயக்கம் இருக்கும் எல்லாத்துக்கிட்டேயும். இப்படி ஏறி இருக்க கோல்டு டக்குன்னு இறங்கிடுமா அப்படிலாம். நம்ம எல்லாமே ட்ரேடர்ஸ் கிடையாது பாருங்கள். நான் ட்ரேடர்ஸ்ன்றது வந்து வியாபாரிகள், நகைக்கடை வச்சுருக்கவங்க. அவங்க தான் ஒரு நாளைக்கு இன்றைக்கி ஏறுமா இறங்குமான்னு பார்க்கலாம். மற்றபடி முதலீட்டாளர்கள் நம்ம எல்லாமே ஒரு சாமானிய மக்கள். நான் சொல்கிறது பொதுமக்கள் பொறுத்த வரைக்கும் விலை இறங்குமா, நம்ம அப்புறமேட்டு வாங்கலாமா அப்படின்னா, சப்போஸ் நீங்கள் ஒரு சவரன் எடுக்கலான்னு ஐடியா இருக்காங்க. ஒரு கிராம் ரூ. 200 இறங்குச்சுன்னா கூட ஒரு சவரன் ஒன்றுக்கு ரூ. 1,200 குறையும். இந்த ரூ. 1,200க்காக அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு கையில் வச்சுருக்க பணத்தை திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5,000 10,000 செலவு வந்துடும். அப்படின்ற வரும் பட்சத்தில் ஒரு சவரன் எடுக்க முடியாது, முக்கால் சவரன் தான் எடுக்க முடியும்.
ஸோ எமர்ஜென்சி சிச்சுவேஷன் நெறைய வரும்.
நிறைய வரும் இல்லையா? நான் சொல்ல நடுத்தர வர்க்க மக்களுக்கு. அப்படின்றப்போ அதெல்லாம் யோசிக்கவே கூடாது. எந்த விலை இருந்தாலும் சரி, இனி வரும் காலங்களில் இன்னும் உயர்ந்தாலும் சரி, நம்மளால் எவ்வளோ பணம் கையில் இருக்கோ அதை தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம். ஏன்னா மற்ற துறையிலலாம் பண்ணோம்னா, மற்ற இதில் ஏதாவது நம்ம பண்ணோம்னா அந்த ரீசேல் வேல்யூன்னு ஒன்று இருக்காது. இப்போ ஒரு கேட்ஜெட்ஸ் வாங்குகிறோம், அதாவது ஒரு மொபைல் ஃபோன் வாங்கலாம், இல்லை ஒரு மிக்சி, வீட்டுக்கு தேவையான மிக்சி, கிரைண்டரோ ஃப்ரிட்ஜோ இந்த மாதிரி பொருட்கள் வாங்கலாம், இல்லை லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்கலாம். இதெல்லாம் நம்ம வாங்கிட்டு அடுத்த வாரமே பார்த்தோம்னா பாதிக்கு பாதி ரேட் வந்துடும். ரூ. 60,000 கொடுத்து வாங்குறீங்கன்னா ரூ. 20,000 வந்துடும். 1/3 தான். அது 2-3 வருஷம் போச்சுன்னா அது அவுடேட்டட் ஆகிடும், ரூ. 5,000க்கு மேலே போகிறதில்ல. ஆனால் தங்கம் ஒன்று மட்டும்தான், நீங்கள் ரூ. 60,000 கொடுத்து வாங்கினாலும் கூட அது இமீடியட்டா விற்கணும்னா கூட ஒரு 55,000 வித்துடலாம். அதனால் நம்ம மற்ற பொருள் மாதிரி ஐயோ பாதிக்கு பாதி போச்சே அப்படின்னு கவலைப்பட தேவையில்ல.
அப்படியே குறைஞ்சாலும் கம்மியா தான் குறையும்.
கொஞ்சம் தான் குறையும். ஒரு 10% அதனுடைய மதிப்பை இழக்கும். அதுக்குள்ள அந்த 10% மதிப்பை இழக்கிறதுக்குள்ளேயே அது ஒரு 20% கடந்து போயிடும். விலை உயர்ந்து போயிடும். அப்படி சொல்ல வரேன். அப்படி வரும் பட்சத்தில் அது ஈக்குவலாக ஆகிடும், இல்லை இன்னும் கொஞ்சம் கூடவாயிடும். அதனால் தைரியமாக தங்கத்தில் யோசிக்கவே யோசிக்காமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்.
Okay sir. இப்போ வந்து சுரங்கங்கள்லாம் தங்கம் கிடைக்கிறதே வந்து ரொம்ப ரேர் ஆயிடும். உற்பத்தி வந்து குறைஞ்சிரும் அப்படின்ற மாரிலாம் சொல்றாங்க. ஸோ அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
அதாவது வெட்ட வெட்ட இப்போ கிடச்சிக்கிட்டு இருக்கு பூமியில். ஏற்கனவே 4 கிலோமீட்டர் போயிருந்தாங்க. இப்போ 5 கிலோமீட்டர், 6 கிலோமீட்டர் இந்த மாதிரி இப்போ அதிகபட்சமாக 20 கிலோமீட்டர் ஆழத்தில் போய் தங்கத்தை எடுத்துகிட்டு வரோம். அதுவும் USGR United State of Geological Report படி பார்த்தோம்னா, தங்கம் வந்து இனி வரும் காலங்களில் ஒரு 7லேருந்து 8 வருடம் காலங்களுக்கு மட்டும்தான் தங்கம் கிடைக்கும். அதுக்கப்புறம் பூமியில் இருக்க தங்கமெல்லாம் தோண்டி எடுக்கப்படும், கீழே எதுவுமே இருக்காது அப்படின்றாங்க. அப்படி வரும் பட்சத்தில் மக்கள்கிட்ட இருக்கிற தங்கம் மறுசுழற்சி மூலியமாக பயன்படும். அப்படி வந்துச்சு ஒரு கால் தங்கமே கீழே கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னா, இந்திய நாடை மாதிரி வல்லரசு நாடு வேறு எதுவுமே கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி வல்லரசு நாடாக இருக்கிற நம்பர் 1ல இருக்கிற அமெரிக்கா, அவங்கள்ட்ட இருக்கிற தங்கம் ஒட்டுமொத்த தங்கம் 8320 டன். ஆனால் நம்ம கவர்மெண்ட் கிட்ட இருக்கிறது 870 டன். ஆனால் அதில் 10 மடங்கு யூஎஸில் இருக்கிறத காட்டியும் 10ல் 1 மடங்கு தான் நம்மகிட்ட இருக்குது. ஆனால் நம்ம மக்கள்கிட்ட இருக்கிறது 25,000 டன். அப்போது அரசாங்கத்தோட அமெரிக்க அரசாங்கத்தை விட 3 மடங்குக்கு மேலே அதிகமாக இருக்கிறது நம்ம மக்கள்கிட்ட இருக்குது. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அது எல்லாமே மறுசுழற்சியில் வர்றப்போ இதனுடைய வர்த்து தானே, நெட் வர்த்து ஜாஸ்தி போயிட்டுருக்கும். அதனால் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுனாலும் இந்தியா ரொம்ப டாப்பில் தான் இருக்கும் அப்படின்றது ஒரு இது. அப்படி வரும் பட்சத்தில் இன்னும் ரேட்டு விலை ஏற ஆரம்பிச்சிடும். ஒரு பொருளை டிமாண்டு இருந்துச்சின்னு அதிகரிக்கும் போது யார்கிட்டயுமே இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ரேட்டு இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உயர்ந்துக்கிட்டே, அது நம்மளாம் வந்து இப்போ வார்த்தைகளில் சொல்ல முடியாத அளவுக்கு கூட உயர்ந்து போயிடும்.
ஒரு 8 வருஷத்துக்கு அப்புறம் அப்படி, அதாவது நீங்க சொல்ற மாரி தங்கம்லாம் கிடைக்கல அப்படின்னும்போது, ஒரு 10 பவுன் வச்சிருக்கவங்களே கோடீஸ்வரங்க தான் அப்படின்ற மாரி.
கண்டிப்பாக. ஆமாம், அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துடும். அதனால் keep on invest in gold. That is a safest ஹேவன்னு சொல்லுவாங்க.
Okay sir.
அது வந்து கோல்டு. அதனால் நீங்கள் தொடர்ந்து நம்மளால் எவ்வளோ முடியுமோ கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது.
கோல்டு ரேட் அப்படின்னு பார்க்கும்போது, அது சர்வதேச அளவுல ஃபிக்ஸ் ஆகுது அப்படின்றது நமக்கு தெரியும். இப்ப சென்னையில ஒரு ரேட்டு, திருச்சியில ஒரு ரேட்டு அந்த மாதிரி இருக்கும். இது எத பேஸ் பண்ணி ஒரு ரேட் வந்து ஃபிக்ஸ் ஆகுது சார்?
முதல்ல தான் நீங்கள் சொல்கிறது கரெக்டு. ஒவ்வொரு ஊர்லேயும், ஒவ்வொரு மாவட்டத்துலேயும், ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் வித்தியாசம் இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் இப்போ சமீப காலத்தில் தென்னிந்தியா அப்படின்னு சொல்லலாம். கர்நாடகா, கேரளா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி இது எல்லாமே ஒட்டுமொத்தம் ஒரே ரேட்டு தான் இப்போது. எங்கே பார்த்தாலும் ஒரே ரேட்டு. இன்றைக்கி ரூ. 8,250 இங்கே தமிழ்நாட்டில் இருக்குன்னா, பெங்களூர்லேயும் 8,250, ஆந்திராலேயும் 8,250, கோழிக்கோட்லேயும் 8,250 தான். அதனால் இப்போது வந்து சமீப காலங்களில் ஒரு 6 மாத காலத்தில் பார்த்திங்கன்னா அந்த வித்தியாசமே கிடையாது. இது வந்து எங்களுக்குள்ள ஒட்டுமொத்த சங்கம், அதாவது நம்ம வந்து நான் வந்து Madras jewellers and diamond traders அசோசியேஷனில் செக்ரட்டரியாக இருக்கேன்.
Okay sir.
இது மாதிரி ஒவ்வொருத்தரும் பொறுப்பில் இருக்காங்க. அந்தந்த ஊர் Karnataka gold jewellery association, Kerala gold jewellers association, இந்த மாதிரி. இப்போ கூட சமீபத்தில் போன வாரம் நாங்கள் கேரளா போயிருந்தோம். திருச்சூர் போயிட்டு அங்கே ஒரு பெரிய நேஷ்னல் லெவலில் ஒரு மீட்டிங் நடந்தது. எல்லா லீடர்ஸ் வந்திருந்தாங்க. ரேட் வந்து இனிமேல் பட்டு ஒட்டு மொத்தமாக இந்த ரேட் தான் இருக்கணும், one rate one India, one India one rate அப்படின்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்குள்ளே பேசி முடிவெடுத்து அந்த ரேட்டை தான் இப்போ ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் ரேட் எங்கேயுமே வித்தியாசமே கிடையாது இப்போதைக்கு. பின்வரும் காலங்களில் எப்படி இருக்கணும் அதுக்கு கேரண்டி கிடையாது. நல்லதே நினைப்போமே, இது எல்லாத்தையுமே எல்லாருமே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரேட் வித்தியாசம் இல்லை.
சார், இப்போ வந்து 18 கேரட், 22, 24 கேரட் இது எல்லாமே நமக்கு வந்து தெரியும். இதுல எதுல இன்வெஸ்ட்மென்ட் பண்றது பெஸ்ட்டா இருக்கும்? ஏன் இந்த மாதிரி ஒரு வேரியபிள் இருக்கு சார்?
எல்லாமே ஒன்று தான். அது வந்து 22 கேரட்டாக இருந்தாலும் சரி, 20 கேரட், 18 கேரட் எல்லாமே. ஏன்னா 22 கேரட்டாக இருந்துச்சுன்னா இன்றைக்கி ரூ. 8,280 கொடுத்து வாங்குறீங்க. இதே நீங்கள் 18 கேரட்டாக இருந்தால் ரூ. 6,700 கொடுத்து வாங்க போகிறீங்க. நாளைக்கு அதனுடைய மதிப்பும் அதுவே ப்ரொப்போர்ஷனேட்டில் தான் குறைய போகுது, இல்லை கூட போகுது. அதனால் நம்ம தங்கம் அப்படின்னு சொன்னாலே 10 கேரட் கூட இருக்குது. ஆக்சுவலாக புழக்கத்தில் இருக்கிறது 10 கேரட் தங்கம் கூட இருக்குது. இது வந்து மேலை நாடுகள் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஏஷியன் கண்ட்ரீஸ்லேயே முக்கியமாக Singapore, Malaysia, India, Thailand, Taiwan, China, Japan இவங்க எல்லாருமே பார்த்தோன்னா நமக்கு எல்லோ கலர் மேலே ஒரு அடிக்ஷன் இருக்குது. அதுதான் தங்கம்னா அந்த எல்லோ கலராக இருக்கணும் அப்படின்றது இருக்குது. அதனால் நம்ம இதில் அந்த அளவுக்கு புழக்கத்தில் வர்றதுன்றது ரொம்ப கம்மி.
ஓகே.
இது வந்து நான் 22 கேரட் ஒரு 90% போகுது அப்படின்னா 10% மட்டும்தான் அந்த 18 கேரட் போகும். அது இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் உங்களை மாதிரி ஆட்கள் சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் எல்லாருமே ஒரே அந்த yellow colour, yellow metal bore அடிச்சு போச்சு. எனக்கு வந்து ரோடியம் ஒயிட் கலரில் வேணும், ஒயிட் கோல்டு வேணும், ரோஸ் கோல்டு வேணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. அதனால் இப்போ அந்த 18 கேரட்டுன்ற அளவுக்கு வந்திருக்கு. இருந்தாலுமே எல்லோன்றது வந்து தான் அந்த கோல்டுனாலே எல்லாத்துக்குமே டக்குன்னு ஒரு ஈர்ப்பு தன்மை, பிரியம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
பிரியமா இருக்கு. Okay sir. இப்போ வந்து ஒரு கஸ்டமரா நான் ஒரு கஸ்டமரா வரேன். நான் ஒரு கோல்டு வாங்கணும் அப்படின்னா, அதுல நான் என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபர்ஸ்ட்டு பார்க்கணும்? எத எத இம்பார்ட்டன்ட்டா நான் பார்க்கணும் சார்?
இல்லை, 2, 3 விஷயந்தான். ரொம்ப பெருசாக நான் சொல்லி பயமுறுத்த விரும்பலை. கோல்டு வாங்க வரணும் அப்படின்னா நம்ம கொடுக்குற காசுக்கு ஒர்த் இருக்கா?
First of all. அப்படி இருக்கிறப்போ நம்ம 916 அப்படின்னு சொல்லி வாங்குறோம் 22 கேரட்னு. அது 22 கேரட் நகை தானா? இல்லை சில இடத்துல 18 கேரட் நகையை கூட 22 கேரட் நகைன்னு கூட சொல்லி கொடுத்துடலாம்.
புரியுது.
அதனால் இப்போ எல்லாமே ஹால்மார்க் சிம்பல் கட்டாயம் அப்படின்னு அரசாங்கமும் உத்தரவு போட்டாங்க.
Okay sir.
அதனால் நீங்கள் போய் வாங்குகிற இடத்துல அந்த பொருள் என்ன கேரட் சொல்கிறாங்களோ, இப்போ இன்னும் ரூ. 8,280 ஒரு கிராம் சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது 916 தான். அதில் சீல் இருக்கா? 916 சீல் இருக்கா? ஹால்மார்க் சிம்பல் இருக்கா? இது பாருங்கள். அது ஒரே ஒரு வேலை தான். அதை பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நீங்கள் வந்து ஏமாற்றத்துலேருந்து தடுக்கப்படுவீங்க, தவிர்க்கப்படுவீங்க. அது நம்ம அதை நினச்சி நம்ம பயப்பட தேவையில்லை. இப்போ நீங்கள் கேட்டிங்களே, எதெல்லாம் பார்த்து வாங்கணும் சார் அப்படின்னு, அதுக்கு தான் இதெல்லாமே ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி அரசாங்கம் நுகர்வோர் பாதுகாப்புக்காக கருத்தில் கொண்டு இதை அமைச்சிருக்காங்க. அந்த மாதிரி இடத்துல கிளியராக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஹால்மார்க்லேயே 18K 18Kன்னு போட்டிருப்பாங்க. 916 பதில் 750ன்னு போட்டிருப்பாங்க.
Okay sir.
அது மட்டும் நம்ம பார்த்தா போதும்.
இப்போ ஹால்மார்க் இது இருந்தாலுமே அந்த தரம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
ஹால்மார்க் இருந்து அதில் தரம் குறையறதுக்கு வாய்ப்பு கிடையவே கிடையாது.
ஓகே.
ஏன் கிடையாதுன்னு சொல்கிறேன்னா, இவங்க ஒரு பக்கம் ஹால்மார்க் நகையெல்லாம் செய்ததுக்கப்புறம் அதை போய் பாஸ் பண்ணிட்டு வருவாங்க. அப்படி சப்போஸ் அதில் ஏதாவது மிஸ்டேக் வந்திருந்தால், நீங்கள் இம்மீடியட்டாக எங்கே நீங்கள் அதை கொள்முதல் பண்ணீங்களோ அவங்கள்ட்டயே கொண்டு போயிட்டு இந்த மாதிரி இதில் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, இம்மீடியட்டாக அவங்க மாற்றி கொடுத்துருவாங்க.
ஓ.
அப்படியும் இல்லை அப்படின்னா நீங்கள் நுகர்வோர் நீதி மையங்களுக்கு போகலாம். 99% உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு தான் வரும். அதனால் பயப்படவே தேவையில்லை.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.